இப்போ டைம் என்ன ஆகுதுங்க?
ஒம்பது அஞ்சு.
ஒம்பது அஞ்சு. இப்போ கொஞ்சம் ரோடு கிளியராக இருக்குது.
இப்போ இப்போ எவ்வளோ கிளியர் ஆகிடுச்சு
ஆமாம், எவ்வளோ கிளியர் ஆயிடுச்சு. ஆமாம்,
காலையில் இருந்தது.
இப்போவும் ஒரு ஐம்பது அடிக்கு தான் விசிபிலிட்டி இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. காலையில் ஒம்பது அஞ்சுக்கு பனி மூட்டம். டெல்லியிலிருந்து நூற்றம்பது கிலோமீட்டர். இப்போ வண்டியை கொஞ்சம் வேகமாக போகுது போல் இருக்கு. எவ்வளோ வேகம் போகிறீங்க?
அறுபதுல தான் போகிறேன்.
அறுபது தான் போகிறீங்களா?
முதல்ல நாற்பது ஐம்பது தான் போயிட்டு இருந்தேன்.
ஆமாம்.
இப்போ தான் அறுபதுக்கு வந்திருக்கேன்.
இப்போ பாருங்க கொஞ்சம் டென்ஸாக இருக்குது. கொஞ்சம் டிராஃபிக்கு கம்மியாக இருக்குது அங்கே இருந்ததை விட. கொஞ்சம் சூரிய வெளிச்சம் வந்துருச்சு. பனி அடர்த்தியாக இருந்தாலும் வெளிச்சம் தெரியுது. ம் ரோட்டை பாருங்கள், வண்டி கிராஸ் ஆகுது.
வணக்கண்ணா.
ஆ
அ- அண்ணா வணக்கம், கேக்குதா?
ஆ கேக்குதுண்ணா. அவரு குணசேகரண்ணா போனே எடுக்கல.
அவன் எடுக்க மாட்டேங்கிறான் அவன்.
சரி, இன்னொரு ரெண்டு நம்பரு கார்பன்.